அறிவுடை பெரியீர், உரலில் தலையை விட்ட பிறகு உலக்கைக்கு பயப்படலாமோ? அப்படித்தான் ராகுல் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக பதவியேற்ற பிறகு தம் மீது ஏவப்படும் பாணங்களை எவருக்கும் அஞ்சாமல் உடைத்தெறிகின்றார். ராமாயணத்தில் இந்திரஜித் ஏவிய பாணங்களை லட்சுமணர் தடுத்தது போல. அது மட்டுமா, ஆளுங்கட்சியை கேள்வி கணைகளால் வறுத்தெடுக்கின்றார். அவரது கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாமல் கேலி கிண்டலும் பண்ணுகின்றனர். உதாரணமாக, நீர் என்ன ஜாதி என்று கேட்கின்றனர். எனக்கு ஜாதி தெரியாது என்கின்றார். அப்படியானால் ஏன் ஜாதிவாரி கணக்கெடுக்க சொல்கின்றீர் என்கின்றனர். இது எப்படி இருக்கின்றது எனில், இயேசுநாதரிடம் பரிசேயர்கள் கேட்ட நரித்தந்திரமான கேள்விகள் போல் அல்லவா இருக்கின்றது. எப்படிப்பட்ட கேள்விகள்? ஆம் என்றாலும் மாட்டுவார், இல்லை என்றாலும் மாட்டுவார். உதாரணமாக, ரோமிய சீசருக்கு வரி செலுத்த வேண்டுமா இல்லையா என்கின்றனர். செலுத்துங்கள் என்றால் நாட்டு மக்களை இயேசுக்கு எதிராக தூண்டிவிடலாம் என்ற சூழ்ச்சி. செலுத்த வேண்டாம் என்றால் சீசரை தூண்டிவிடலாம். அவரோ ஆம் என்றும் சொல்லவில்லை, இல்லை என்றும் சொல்லவில்லை. மாறாக வரி நாணயத்திலே யாரது உருவம் இருக்கின்றது என்று கேட்டார். சீசரது உருவம் என்றார்கள். அப்படியானால் சீசருக்கு கட்ட வேண்டிய சீசருக்கும் கடவுளுக்கு கட்ட வேண்டிய கடவுளுக்கும் கட்டுங்கள் என்றார். லூக்கா 20:22 முதல் 25 வரை. ராகுலின் கதையும் இப்படித்தான். கேள்வியை கேள்வியால் மடக்குகிறார். அது பொறுக்க முடியாமல் கேலி கிண்டலும் பண்ணுகின்றனர். உதாரணமாக, நீர் என்ன ஜாதி என்று கேட்கின்றனரே, வடமொழியில் ராகுல் என்றால் நிலவு என்றுதான் பொருள். ஆகவே தம் பெயருக்கு ஏற்பவே நிலவுக்கு ஏது ஜாதி என்கின்றார். தனக்கு ஜாதி இல்லை எனினும் தாழ்த்தப்பட்டோரை உயர்த்திவிட வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காகவே ஜாதி கணக்கெடுக்க சொல்கின்றார். மற்றபடி ஜாதி பிரிவினையை நிரந்தரமாக்குவதற்காக அல்ல. கிண்டலும் கேலியும் பண்ணுவோரே, செக்குக்கும் சிவலிங்கத்திற்கும் வித்தியாசம் தெரிய வேண்டாமோ?